Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
திருத்தந்தையுடன் பாலஸ்தீன அதிபர் சந்திப்பு. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கையெழுத்திடப்பட்ட திருப்பீடத்திற்கும் பாலஸ்தீன அரசுக்கும் இடையிலான விரிவான ஒப்பந்தத்தின் பத்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக திருப்பீடச் செய்தி தொடர்பகத்தின் அறிக்கை மேலும் இம் தெரிவிக்கிறது. நவம்பர் ஆறு இவ்வியாழனன்று திருத்தந்தை லியோ அவர்கள் பாலஸ்தீன அதிபர் மஹ்மூத் அப்பாஸ் அவர்களை திருப்பீடத்தில் சந்தித்து மகிழ்ந்தார் என்று கூறியுள்ளது திருப்பீடச் செய்தி தொடர்பகம். இச்சந்திப்பின்போது காசாவில் மனிதாபிமான உதவிக்கான அவசர தேவை குறித்து இருவரும் விவாதித்தனர் என்றும், மேலும் இரு நாடுகள் தீர்வு மூலம் மோதலை முடிவுக்கு கொண்டுவருவதன் முக்கியத்துவத்தை திருத்தந்தை வலியுறுத்தினார் என்றும் அதன் அறிக்கை தெரிவிக்கின்றது. அதற்கு முந்தைய நாள் பாலஸ்தீனிய அரசுத் தலைவர் அப்பாஸ் இறைப்பதமடைந்த முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை கௌரவிக்கும் விதமாக புனித மேரி மேஜர் பசிலிக்காவிற்கு சென்றார் என்றும், பாலஸ்தீனத்திற்கு பிரான்சிஸ் அளித்த ஆதரவை அங்கீகரிக்கும் விதமாக அவரது கல்லறையில் பூங்கொத்து ஒன்றை வைத்து மரியாதை செலுத்தினார் என்றும் அதன் அறிக்கை மேலும் தெரிவிக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கையெழுத்திடப்பட்ட திருப்பீடத்திற்கும் பாலஸ்தீன அரசுக்கும் இடையிலான விரிவான ஒப்பந்தத்தின் பத்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக திருப்பீடச் செய்தி தொடர்பகத்தின் அறிக்கை தெரிவிக்கிறது. இந்த ஒப்பந்தம் பாலஸ்தீனிய சுயநிர்ணய உரிமை, இரு அரசு தீர்வு மற்றும் யூதர்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் முஸ்லிம்களுக்கு எருசலேமின் பகிரப்பட்ட முக்கியத்துவத்திற்கான உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியது என்றும் அச்செய்தி குறிப்பு மேலும் தெரிவிக்கிறது.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.